வணக்கம் சொந்தங்களே. பெரும் பொங்கல், மாட்டுப்பொங்கல், காணும் பொங்கல் வாழ்த்துக்கள். நான் இன்றைக்கி எதை பற்றி பேச போகிறேன்னா, நான் ஒரு சொர்ணா ஊருன்னு சொல்லிட்டு ஒரு ஊருக்கு ஜோசியம் பார்க்க போனேன். அவர்கிட்ட போன வருஷத்துல இருந்தே கேட்டுன்னு இருந்தேன். ஆறு மாதமாக அந்த மாதிரி உங்களை பார்க்கணும். அங்கே ஒருத்தவங்க சொன்னாங்க, இங்கே நல்ல ஜோசிக்கார் இருந்தால் சொல்லுன்னு சொல்லி வச்சுருந்தேன். அப்போ நான் போகிற இடத்தெல்லாம் தப்பு தப்பாக அரைகுறையாக சொல்லிகிட்டு இருந்தாங்க. என்னடா ஒரு நல்ல ஜோசியக்காரன் நமக்கு கிடைக்கலையே அப்படின்னு. அங்கே தெரிஞ்சவங்க இருந்தாங்க. அவங்க சொன்னாங்க, இங்கே ஒரு இடத்துல பார்க்குறாங்க பாப்பா சொர்ணா ஊரில், அங்கே நல்லா பார்க்குறாரு, ஆனால் அவர் அப்பாயின்மெண்ட் தான் கொடுக்க மாட்டார், அவர்கிட்ட நானே போய் போய் போயிட்டு போகிறேன், கொடுக்க மாட்டுறாரு அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிவிட்டு அவர் ஃபோன் நம்பர் வாங்கி பேசணும் நாங்கள். அப்புறமா அப்பாயின்மெண்ட் கொடுத்தா, இந்த மாதிரி நாங்கள் உங்களை வந்து பார்க்க போகிறோம் சாமின்னோம். இல்லை இப்போ இல்லை என்னால் பார்க்க முடியாது அப்படின்னு ஒவ்வொரு மாதம் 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 ஃபோன் பண்ணுவோம். மாதம் மாதம் இதே பதில் தான் சொல்லின்னு இருந்தார். அப்புறம் ஜனவரி மாதம் ஏழாந்தேதி ஃபோன் பண்ணோம். அவர் எட்டாந்தேதி வாங்க அப்படின்னு சொன்னார். எட்டாந்தேதி எங்களால் போக முடியல. ஒன்பதாந்தேதி போனோம். போகக்குள்ளே அவருக்கு கிளம்பக்குள்ளே அவருக்கு ஃபோன் பண்ணல. பாண்டிச்சேரிக்கு போயிட்டு, சாமி நாங்கள் இது மாதிரி பாண்டிச்சேரி வந்துட்டோம், நீங்கள் வீட்டில் தானே இருக்கீங்க, நாங்கள் வந்துட்டோம் சொன்னோம். ஐயோ என்ன இப்படி வந்துட்டீங்களே, பார்க்க முடியாது என்னால் அப்படின்னு சொன்னார். பெருந்தேவி தாயாரும் வரதராஜ பெருமாள் கோயிலில் எனக்கு அங்கே வேலை இருக்குது, அதனால் என்னால் அதை பார்க்க முடியாது அப்படின்னு சொன்னார். என்னடா இப்படி சொல்லிட்டாருன்னு எனக்கு ரொம்ப கவலையாயிடுச்சு. நம்ம இங்கேருந்து டேக்ஸி வச்சுக்கின்னு அங்கே போகிறோம், இவர் என்னான்னு சொல்லிட்டு அப்புறம் என் கணவர் சொன்னார், இல்லை நம்ம போய் பார்ப்போம், அவர் பார்க்க கொஞ்சம் வற்புறுத்தி கேட்டு பார்ப்போம், பார்ப்பாரு, வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். சரின்னு சொல்லிட்டு போனோம். நாங்கள் போன நேரம் எங்களுக்கு முன்னே சென்னையிலேருந்து ரெண்டு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேர் பார்த்துன்னு இருந்தாங்க. அவங்க நிறைய விஷயம் கேட்டாங்க. அவங்க பொண்ணுக்கு கல்யாணம் அது இதுன்னு என்னென்ன விஷயத்தெல்லாம் கேட்டுன்னு இருந்தாங்க. பொண்ணு பிள்ளைக்காக ரொம்ப நேரம் கேட்டுன்னு இருந்தாங்க. சரின்னு நானும் கணவர், என் பொண்ணு, என் சின்ன பொண்ணு, எங்கள் எங்கள் சொந்தக்காரங்க சொல்கிறேன்னா அவங்க எல்லோரும் அமைதியாக உட்காந்துருந்தோம். என் பையன் மட்டும் வீட்டில் இருந்தான். அமைதியாக உட்காந்துருந்தோம். அப்புறம் அவங்க முடிச்சுட்டு போன பிறகு, இது இதுதான் நான் எனக்கு டைம் இல்லைன்றதுனால தான் உங்களுக்கு சொன்னேன், இன்றைக்கி முடியாதுன்னு சொல்லிவிட்டு, அதனால தான் ஏ ஏழாந்தேதி வர சொன்னேன்னாரு. இல்லை ஏழாந்தேதி அஷ்டமியாக இருந்தது, எட்டாந்தேதி நவமி, அதனால தான் வராத இன்றைக்கி வந்தோம் நாங்கள் அப்படின்னு சொன்னோம். சரி கொஞ்சம் உட்காருங்க, நான் கோயிலுக்கு போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு அப்புறம் கோயிலில் வேலை நடக்குது அங்கே போயிட்டு வந்தோன்னு போனார். கோயிலுக்கு போயிட்டு அப்புறமா வந்து எங்கள் ஜாதகத்தை கொடுத்தேன். எங்கள் பொண்ணு ஜாதகத்தை வா முதல்ல பார்த்தாரு. பார்த்து அவள் வாழ்க்கையில் நடந்தது, நடக்க போகிறது எல்லாத்தையும் தெளிவாக சொன்னார். ரொம்ப திருப்தியாக இருந்தது. அதுக்கப்புறமா என் புள்ள ஜாதகத்தை காட்டினேன். அவ அதுவும் அவனை பற்றியும் ரொம்ப தெளிவாக விளக்கமாக நடந்தது நடக்க போகிறதையும் சொன்னார். ரொம்ப நன்றி சாமி. நான் பார்க்கக்கூடாதுன்றதெல்லாம் இல்லை, வெளியில் கிளம்பி போயிடுவேன், இங்கே இருக்க முடியறதில்ல, கோயில் இது இது அதனால தான் சொன்னேன், தப்பாக எடுத்துக்காதீங்க அப்படின்னு சொன்னார். அதெல்லாம் ஒன்றும் இல்லை சாமி அப்படின்னு சொன்னோம். அப்போ சொன்னார் அவர், அங்கே பெருந்தேவி தாயார் இருக்காங்க, அவங்களுக்கு போய் புடவை வாங்கி சாத்துறோன்னு வேண்டிக்கிட்டிங்கன்னா நீங்கள் நினச்சதை நடத்தி வைப்பாங்க, நீங்கள் போய் கோயிலுக்கு போயிட்டு போங்க அப்படின்னு சொன்னார். சரின்னு சொல்லிட்டு கோயில் எங்கே இருக்குதுன்னு பார்த்தா கொஞ்சம் தூரத்தில் தான் இருந்தது அந்த கோயில். சரின்னு சொல்லிட்டு நான், என் கணவர், என் பெரிய பொண்ணு, சின்ன பொண்ணு, என் கூட வந்தாங்க அந்த அக்கா, எல்லோரும் சேர்ந்து கோயிலுக்கு போனோம். கோயிலுக்கு போய் வரதராஜ பெருமாளை முதல்ல அவர் தான் இருந்தார், அவரை பார்த்தோம். பார்த்துட்டு எதிர்க்க கருட பகவான் இருந்தாங்க, அவங்கள பார்த்துட்டு திரும்பி போய் பெருந்தேவி தாயாரை போய் பார்த்து சாமி சொன்ன மாதிரி, அத்தா தாயே நான் நினச்சதை நடத்தி கொடு, உனக்கு பட்டு வாங்கி சாத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டு, அதுக்கப்புறம் அப்போ நான் வேண்டிக்கிட்டு அது திரும்பி அங்கே போனோம். அங்கே ஆண்டாள் சன்னதி இருந்தது. அந்த ஆண்டாள் சன்னதிக்கிட்டே வேண்டிக்கிட்டு அதுக்கப்புறமா கோயிலை சுற்றி அந்த கோயிலை சுற்றி வந்துட்டு திரும்பி கோயிலினுடைய முகப்பையும் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். ஒரு மனசுக்கு ஒரு திருப்தியாக இருந்தது எனக்கு கோயில் போயிட்டு வந்தது. அந்த திருப்தி சந்தோஷம் உங்களுக்கும் கிடைக்கணும் இல்லையா? அதனால் நீங்களும் போயிட்டு வாங்க. பொங்கலை சந்தோஷமாக ஆரோக்கியமாக கொண்டாடுங்க உங்கள் குடும்பத்தோடு. நன்றி சொந்தங்களே.